வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, அதாவது வருகின்ற கார்த்திகை தீபத்தன்று வியாழக்கிழமை பரணி தீபம் வந்து ஏற்றுவோம். அதனுடைய சிறப்புகளும் எப்படி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, மிகவும் முக்கியமானது. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் டெய்லியுமே ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நாங்கள் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் நாங்கள் சொல்கிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல தகவல் உள்ள வீடியோஸ் நிறையா இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை தீபம் வந்து எப்பொழுது வருகிறது என்றால் டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றாகும். ஆனால் என்னன்னா, இதை விட முக்கியம் வந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை பரணி தீபம் வந்து கண்டிப்பாக வீடுகளில் தோறும் ஏற்ற வேண்டுங்கிறது அந்த காலத்திலிருந்தே பின்பற்றிய ஒரு முறையாகும். பரணி தீபம் பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அவர்களுக்காக தான் இந்த video நான் போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது இந்த பரணி தீபத்தை யம தீபம் என்றும் சொல்லுவார்கள். அதாவது யமனுக்காக ஏற்றுகின்ற தீபம் தான் இந்த பரணி தீபம். அதாவது நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே, நம்ம மட்டும் கிடையாது, நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே விலகி நம்ம வந்து யமலோகத்துக்கு போகும்போது அங்கே வந்து துன்பமின்றி நாம் அங்கே வந்து இருப்பதற்காக இந்த பூலோகத்தில் தீபமேற்றி வழிபடுவதுதான் இந்த பரணி தீபமாகும். கோயிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பது நம்பிக்கை. இதற்கு என்ன காரணம், பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் என்ன நமக்கு பலன் கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை நாம் இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசல் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். உண்மையில் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என மூன்று நாட்கள் விளக்கேற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யம தர்ம ராஜாவிற்காக, திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் நாம் ஏற்றுகின்றோம். அந்த காலத்தில் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த மூன்று நாட்கள் தவறாமல் விளக்கேற்றி வழிபடுவார்கள். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா பரணி தீபம் கண்டிப்பாக அவர்கள் கொண்டாடப்படுவார்கள். ஆனால் நம்ம இடப்பட்ட காலத்தில் இதில் பற்றின சிறப்புகள் தெரியாமல் நம்ம விட்டுட்டோங்க. ஆனால் நிறையா பேர் சொல்லி விழிப்புணர்வு தந்தனால இந்த பரணி தீபம் தீபத்தோட சிறப்புகள் வந்து நமக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது என்று. இதை நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. அதாவது சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக நாம் கொண்டாடப்படுகின்றோம், எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை என்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள். இதுவும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாகும். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம் ஏற்ற வேண்டும், அதுவும் எதற்காக யம தர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். யமன் என்றாலே எல்லாருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று எல்லாருக்குமே கேட்க தோன்றும். இதற்கு புராணத்தில் ஒரு கதை உள்ளது, அதை நான் சொல்றேங்க, கேட்டுக்குங்க. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடக்கும் பொழுது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். இப்படியே நீங்கள் கொடுத்து கொண்டு இருந்தால் எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே என கோபமாக கேட்டுள்ளான். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உன்னையும் தானமாக கொடுக்கப் போகிறேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்கப் போகிறீர்கள் என கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கிறேன் என கூறி தானமாக கொடுத்து விட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் கேட்கின்றான். அது என்னவென்றால், மனிதர்கள் ஏற்கனவே பூமியில் பல துன்பங்களை அனுபவித்துதான் இங்கு வந்துள்ளனர், இங்கும் அவர்களுக்கு துன்பம்தானா என கேட்கின்றான். அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களில் இருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்கின்றான். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கின்றார் யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என கேட்டான். அதற்கு யமதர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் இந்த பரணி தீபம். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்று சொல்கின்றனர். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பதை தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும், குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பதே முன்னோர்கள் சொன்ன ஐதீகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி தீபம் வீட்டில் ஏற்றும் முறைகள் நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்று வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணிக்கு துவங்கி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பது மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யம தர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். அன்றைய தினம் வியாழக்கிழமை அன்று நீங்கள் காலையில் எழுந்து, அதாவது முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் செய்து விடுங்கள். அது விளக்கை சுத்தம் செய்வது, வீ பூஜையை சுத்தம் செய்வது எல்லாம் செய்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் நீங்கள் பரணி தீபத்தை ஏற்ற ரெடியாக வேண்டும். அன்றைய தினம் மாலையில் நீங்கள் வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு வாசலில் அழகான கோலமிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பரணி தீபம் ஏற்ற ரெடியாக வேண்டும். பரணி தீபம் ஏற்றுவதற்கு என்ன வேணும்னா உங்களுக்கு ஒரு அழகிய தாம்பூலத்தட்டு வேண்டும். தாம்பூலத்தட்டு இல்லைன்னா நீங்கள் மணப்பலகை கூட எடுத்துக்கலாம். அந்த அந்த தாம்பூலத்தட்டு இல்லைன்னா மணப்பலகை நன்றாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு அதில் வந்து அழகாக நீங்கள் கோலம் போட வேண்டும். கோலம் போட்டுவிட்டு நீங்கள் ஐந்து தீபங்கள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து தீபம் எதற்காக என்றால், உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு ஐந்து மண் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் புதிதாக வாங்கினால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த மண் விளக்குகளை நீங்கள் நன்றாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தாம்பூல தட்டில் எப்படி வைக்கிறீங்கன்னா, அதாவது வட்ட வடிவமாக எல்லா திசையையும் கரெக்ட் பண்ணுற மாதிரி அழகாக வட்டி வட்ட வடிவமாக வைக்கணும். இப்போ நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வட்ட வடிவமாக வைக்க வேண்டும். அதன் பிறகு பூக்களால் நீங்கள் அந்த தட்டில் வந்து நீங்கள் அலங்காரம் செய்தால் ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதன் பிறகு அந்த தாம்பூல தட்டில் நீங்கள் poojai அறையில் வைக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே தீபம் ஏற்றினாலும் பரவாயில்லை, இந்த த தாம்பூல தட்டு தீபத்தை நீங்கள் உங்கள் poojai அறையில் எரிய வைக்க வேண்டும். அப்படி எரிய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் என்பதே முன்னோர்களின் வாக்கு. அதாவது நீங்கள் மற்றும் உங்கள் முன்னோர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் சரியாக இந்த பரணி நட்சத்திரம் அன்று பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றி வையுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
அடுத்ததாக கார்த்திகை தீபம் சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அதாவது கரெக்டான நாள் எது, நேரம் எது விளக்கேற்றுவதற்கு, அடுத்தது எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், முதலில் எங்கு ஏற்ற வேண்டும், அதே மாதிரி நான் மாதவிடாய் ஆயிருக்கேன், நான் வந்து விளக்கேற்றலாமா, ஆண்கள் விளக்கேற்றலாமா, எங்கள் வீட்டில் தீட்டு இருக்குது நாங்கள் விளக்கு விளக்கேற்றலாமாங்கிற நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இந்த video நான் போட்டிருக்கேங்க. அந்த video ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்குரிய பதில்கள் எல்லாமே அந்த வீடியோக்குள்ளே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க லிங்க், அதை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா எங்கள் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அந்த video இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எங்கள் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதாவது விளக்கு ஏற்றுவதின் பலன்கள் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. அதே மாதிரி எந்த டைரெக்ஷனில் எப்படி ஏற்றினால் ரொம்ப சிறந்ததுங்கிற டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும், அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.